ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அருணாச்சல பிரதேசம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அருணாச்சல பிரதேசம் என்றால் உதிக்கும் சூரியனின் மலைகள் என்று தாங்க பொருள். இதோட அமைவிடம் வந்து இந்தியாவின் வடகிழக்கு எல்லையில் தாங்க அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பல பழங்குடியின மக்கள் வாழ்கின்றனங்க. இவர்களோட கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியம் வந்து மிகவும் தனித்துவமானதுங்க. அருணாச்சல பிரதேசம் வந்து இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அழகான மாநிலங்க. அழகிய மலை, காடுகள், ஆறுகள் மற்றும் பள்ளத்தாக்குக்கு பெயர் பெற்றது இந்த அருணாச்சல பிரதேசம். இதோட தலைநகரம் வந்து இட்டா நகர். இந்த மாநிலத்தில் வந்து தலைநகரம் மற்றும் மிக பெரிய நகரம் கூட ஆகுங்க. இந்த அருணாச்சல பிரதேசத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.